சால்வை அணிவித்து இப்பொழுது கௌரவிக்கப்படுகிறது. நம்முடைய மாண்புமிகு உணவுத்துறை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பின் பெரும் தலைவர். நம்ம ஆனர் பண்ணணும்னு ஆசை, ஆனால் இப்போ நேரமின்மை காரணமாக திரு பொன் சண்முகம் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது.
1985லேருந்து 85 வரைக்கும் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் நானும் அவரும் ஒன்றா படித்தோம். ரெண்டு பேரும் கடலூர்லேருந்து சிதம்பரத்துக்கு ட்ரெயினில் ஒன்றா போவோம். அவர் மேல்பட்டப்பாக்கத்துலேருந்து வருவார், நான் கடலூர்லேருந்து ஏறுவேன். கடலூர்லேருந்து சிதம்பரத்துக்கு 1980லேருந்து 85 வரைக்கும் ஒன்றாமே ட்ரெயினில் போயிட்டு வருவோம். என்னுடைய இனிய நண்பர். நன்றி.
பொன் சண்முகம் ஐயா மற்றும் அவருடைய குழுவினர் இரண்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலைஞர்கள். ஒரு மேடையில வந்து ஒரு காமெடியனா அவருடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணி இப்ப என்டர்டெய்னரா, ஆக்டர்ஸா எல்லாருமே என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச நம்மளுடைய விஜய் டிவி புகழ் கலக்க போவது யாரு? அந்த சாம்பியன்ஸ் உடைய சீசன் 7 உடைய டைட்டில் வின்னர்ஸ். எப்படி வந்து இரவு பகலை பிரிக்க முடியாதோ, எப்படி வந்து மழை வெயில பிரிக்க முடியாதோ, அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருமே எப்பவும் பிரிக்கவே முடியாது. ஸோ ஒரு பெரிய கைத்தட்டலோட let's welcome TSK and Azhar பேரோட இணைந்து நமக்காக இன்னொரு ஒரு என்டர்டெய்னர். இவரை பத்தி சொன்னா இன்னும் ஒரு ஆக்டர் அண்ட் ஒரு காமெடியன். நான் வந்து சின்ன பிள்ளையில இருந்து இவரை பார்த்து வளர்ந்த பொண்ணு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பலத்த கைத்தட்டலோட let's give it up for Chutti. வணக்கம் அண்ணா. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் தான் வருவாங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் கொஞ்சம் பில்டப் அதிகமாக கொடுத்துட்டோம். நீங்களும் வர்றீங்கன்னு முன்னாடி சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் பில்டப் ஏற்றிருப்பேன். ஸோ மன்னிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப
ரொம்ப நன்றி. அவங்களுக்கு ஒரு பலத்த கைதட்டல் கொடுங்க, இவ்வளவு நேரம் நிகழ்ச்சி அழகா தொகுத்து வழங்கினதுக்காக. யாரோ எங்க உங்களை தாண்டி யாரோ ஒருத்தர் கை தட்டுறாங்களே வெளியில. இல்ல வெளியில
அது வந்து எல்லா கையும் பிஸியா இருக்கிறதுனால டிஜேவே நமக்காக அந்த கிளாப் சவுண்ட் போட்டுட்டு இருக்காரு. ஆனா அப்படிலாம் தேவைப்படாது, கரெக்டா?
அப்படிலாம் தேவைப்படாது. ஏன்னா pondicherryயில அது எப்படி கூப்பிட்டாங்க
டிஎஸ்கே அண்ட் அஜார் வந்து நமக்காக காமெடி பண்ணக்காக வந்திருக்காங்க.
சொன்னாங்கல்ல, அது மாதிரி இப்ப சொல்ல போறாங்க. நீங்க அந்த பாட்டு போட போறோம், நம்ம எல்லாம் மூணு பேர் என்ட்ரி ஆக போறோம், உங்க கை தட்ட போறாங்க. அண்ணே, இதுக்கு முன்னாடி 24 பேர் கை தட்டினாங்கல்ல, அதை டெலீட் பண்ணிடுங்க.
கேமராமேன்.
இப்போ ஒட்டு மொத்தமா கை தட்டுவாங்கல்ல, அதை ரெக்கார்ட் பண்ணிடுங்க. Okay
Okay, next.
Thank you, thank you, thank you.
ரொம்ப நன்றி.
பாருங்க, என்னோட பேர் சொன்னோன்னு விசில் குக்கர்ல விசில் அடிக்கிற மாதிரி அண்ணன்கெல்லாம் விசில் அடிக்கிறாங்க.
நினைச்சு கூட பார்க்கல இவ்வளவு கை தட்டல்.
என்ன பாட்டு?
நெஞ்ச பிடிச்சிட்டேன்.
யாரோட?
ஏன் நெஞ்ச என்ன பண்ண தெரியுமா?
என்ன பாட்டு?
இந்த பாட்டு
ஐயோ, நமக்கு மட்டும் புரியுற மாதிரி ஏன் தான் அவர் பாடுறாங்க?
அந்த மாதிரிதான்.
சார் வாங்க சார், வாங்க. இல்ல என்ன சார் நீங்க வண்டியை இங்க பார்க் பண்ணிட்டு நீங்க அங்க போய் உட்கார்ந்துருக்கீங்க. வாங்க சார், வாங்க.
அந்த மனுஷனா நிம்மதியா இருக்குதுங்க.
ஐயோ இருங்க, எல்லாத்தையும் உடைக்காதீங்க. ஐயோ சார், ரொம்ப ஐயோ, உங்க பேர் என்ன?
கோவிந்தசாமி.
கோவிந்தா. எப்படி சார், எப்படி உங்களால முடியுது? ஒய்ஃபு பக்கத்துல இருக்கும் போது சிரிக்கிற புருஷனை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிறேன்.
பிரச்சனை யாருமே கிடையாது. சாதாரண மனுஷனுக்கு தான் சாக்கு கிடைக்கும். யார நடுவுல பீடா போட்டு துப்பிட்டு இருக்கிறது?
சார் நீங்க சாப்பிட்ட உடனே சாக்ஸ் சவுண்டு கொடுத்தேன் சார். நான்
அந்த வெங்காயத்தை நாங்க பார்த்துக்கிறோம்.
Sorry sir.
நான் நரசிம்மா, என்ன தொட்டா அந்த கரண்ட்டுக்கே சாக்கடிக்கும். நான் வாய்க்கு அதுவும் புதுச்சேரி மக்களை பார்க்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நான் மட்டும் வரல, என் கூட என்னோட தம்பியும் வந்திருக்காங்க.
சுவாமிநாதன் மற்றும் அனைத்து தலைவர்களையும் வருக வருகவென்று அன்போடு அழைத்து வரவேற்கிறோம். புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பின் தலைவர் எஸ் பாபு அவர்களும் புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் திரு டி முருகப்பாக துவங்கி வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சிறு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சங்கர் ஐயா அவர்கள் திரு சார்ல்ஸ் மார்ட்டின் ஐயா அவர்களுக்கு அணிவிக்கிறார், மகிழ்ச்சியை தெரிவிக்கிறார். மலர் கொத்து கொடுத்து நினைவு பரிசினை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறேன். உடம்பு சரியில்லை, அதுதான் கொஞ்சம் ஸ்பீச். இந்த புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பின் இந்த மாபெரும் வணிகர்களின் உரிமை மாநாட்டுக்கு வந்திருக்கும் அனைத்து வியாபார சங்கங்களின் உறவுகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வணிகர்களின் உரிமை மாநாட்டிற்கு தலைமையேற்று சிறப்புரையாற்ற வந்திருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சமூக சேவகர் ஐயா சார்லஸ் மார்ட்டின் அவர்களை இந்த மாநாட்டின் வாயிலாக வருக வருக என வர.
கரிக்கலாம்பாக்கம் வியாபார சங்கங்கள் திரு ஹரிதாஸ் அவர்கள் சார்பாக மார்ட்டின் ஐயா அவர்களுக்கும் பெருந்தாயர் அவர்களுக்கும் மாலை அணிவிக்கப்படுகிறது. அனைவரும் கரகோஷத்துக்கு மத்தியில் ஒரு பலத்த கைதட்டல் கொடுக்கலாம் கொள்கிறார்கள். நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் சமூக ஆர்வலர் சார்லஸ்.
அனைவரும் வந்து சேரும். அடுத்ததாக
தமிழனாய் பிறந்ததில் பெருமிதம் கொண்டு என் தாய் தந்தையருக்கு என் முதல் வணக்கத்தை உரித்தாகிக் கொண்டு என்றும் நான் தொண்டன் என்று பரிசாற்றிக் கொண்டிருக்கிற அண்ணன் அங்காளன் எம்எல்ஏ அவர்களே, தம்பி நான் 32 அடி பாய இருக்கிறேன் அரசியல் என்று இங்கே உறக்க முழக்கத்தை செய்து கொண்டிருக்கிற
மெமரியாக கண்டிப்பா இருக்கும். புதுச்சேரி வணிகர் சங்கத்துடைய நாட்குறிப்பு
கூட்டமைப்பு நடத்தும் வணிகர்கள் உரிமை மாநாட்டு விழாவிலே கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். சட்டமன்ற உறுப்பினர் திரு சிவசங்கர் சார் அவர்களே.
அந்த நபர் ஏதோ 10 பேர் அடிச்சு டான் ஆனவர், அவர் அடிச்ச 10 பேர் டான்.
உரை. பல சமூக பணிகளை தம்மில் முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு மக்கள் பணியையும் மக்களின் மேம்பாட்டையும் நினைத்து நாள்தோறும் மக்களுக்காக பல உதவிகளை செய்து வருவதோடு மட்டுமல்லாமல் பல இளைஞர்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் எடுத்துக்காட்டாகவும் சமூக தொண்டுகளை முன்னெடுத்து செய்வதில் உற்ற தோழனாகவும் புதுவை மக்களின் சகோதரனாகவும் விளங்கி வருகிறார். சமுதாயத்திற்கு வழிகாட்டியாகவும் இளைஞர்களுக்கு பெரும் ஒரு ஊக்க சக்தியாகவும் விளங்கி வருகிறார்.
பல போர் படை இருக்கலாம், எதிர்பார்த்த இவனெல்லாம் ஒருவன் வந்திருக்கானே. களமோகமும் செறிய மயிர்கால்களும்.
இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பு பாசத்துக்குரிய தம்பி, தங்கை, அம்மா, அப்பா, அனைத்து சொந்தங்களுக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். இங்கே வருகை தந்திருக்கும் ஐயா அவர்கள், எம்எல்ஏ ஐயா அவர்கள், திருபுவனை கான்ஸ்டிடியூன்சி திரு அங்காளன் அவர்களே.
என் தம்பி வில்லியம் நீலன் ஜான்பால் அவர்கள், பிரசிடென்ட் திரு pondicherry traders federation Thiru Babu அவர்கள், சீனியர் வைஸ் பிரசிடென்ட் திரு பி சீனிவாசன் அவர்கள், ஜெனரல் செக்ரட்டரி திரு டி முருகன். அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத புரிஞ்சு அதை நல்லபடியாக அவங்க சுலபமாக செஞ்சு கொடுக்க வேண்டும். நம்ம புதுச்சேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா 1ஆம் நூற்றாண்டிலேயே நம்ம வீடியோ பார்த்த மாதிரி நம்ம இங்கேருந்து ரோமுக்கே வந்து நம்ம வணிகம் செஞ்சிருக்கோம். நம்ம உலகத்துக்கே வணிகம் செஞ்சிருக்கிறோங்கிற தரவுகள் கிரீக் அவங்களோட ஹிஸ்டரியிலையும் இடம்பெற்றிருக்கு. அது போக சில்க் ரூட்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து நம்ம சைனா, அது போக நம்ம ரஷ்யா, இந்த மாதிரி எல்லா.
ஸோ முதல் பெயர் மணிமேகலை ஃப்ரம் pondicherry இருக்கீங்களா? டிஜேனா சவுண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மணிமேகலை ஃப்ரம் pondicherry இருந்தீங்கன்னா மதன் அவர்கள், மதன் ஃப்ரம் திருபுவனை இருக்கீங்களா? அடுத்ததாக மீனாட்சி சுந்தரம் ஃப்ரம் உழவர்கரை, ஒழுக்கரை, சாரி உழவர்கரை. மீனாட்சி சுந்தரம் அப்புறம் சார் கொடுத்தாங்க, கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அடுத்ததாக ஒரு சிறு பரிசு வழங்கப்படுகிறது, ஒரு அன்பளிப்பு. ஃபர்ஸ்ட் 5 பேர் தான் பிளான் இருந்தது.
இப்போ நான் பேச போகிறது வணிகர்கள் உரிமை போட்டு வணிகர்கள் உரிமை மாநாடு எல்லாமே பேசலாம்னு இருக்கேன். இப்போ வந்து சாதாரணமாக பெண் தொழிலாளிக்கு குறைஞ்சபட்சம்.